வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூன் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. ஆந்திராவுக்கு தெற்கு பகுதியும் ஒரு வளிமண்டல சுழற்சி. இரு நிகழ்வுகளும் இணைப்புச் சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. ஆந்திராவுக்கு தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிராவுக்கு வடக்கு பகுதி சென்றடைந்து அரபிக்கடல் ஒட்டியே சற்று தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து கோவா, மகாராஷ்டிரா வரை அரபிக்கடல் ஒட்டியே பயணித்து மீண்டும் வட மாநிலங்கள் உள் மாநிலங்கள் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி தெலுங்கானா வழியாக மத்திய பிரதேசம் சென்று மீண்டும் அந்த நிகழ்வு வட மாநிலங்களை நோக்கி வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இரு நிகழ்வுகளும் தனித்தனியாக பிரிந்தாலும் மீண்டும் ஒன்று இணைந்து ஒரு இணைப்பு சுழற்சியாக வட மாநிலங்களை நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் 12ஐ விட நாளை ஜூன் 13ஆம் தேதி மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் 14, 15, 16, 17 4 நாட்கள் தொடர் மழையாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கடலோர வங்கக்கடலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று தென்மேற்கு பருவமழை சாரல் மழை, தூறல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டம் கணவாய் பகுதிகளுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் சாரல் மழை, மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 14, 15, 16, 17ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 12ஆம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்களுக்கு இருகாற்று இணைவு இருக்கும் என்பதால் கடலோர மாவட்டங்களுக்கு இன்று நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்களுக்கு. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டுமானாலும் தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதிக்கும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை, மன்னிக்கணும், தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி. கிழக்கு பகுதி பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பெரும்பாலும் தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதியும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆலங்குளம், சுரண்டை, சங்கரன்கோவில் வரை எட்டி பிடித்து சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இன்று ஜூன் மாதம் 12ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழை இருக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் முத்துப்பேட்டை, திருச்சி தெற்கு பகுதி, தஞ்சாவூர் தெற்கு பகுதி, மேலும் மதுரை இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களை பொறுத்தவரை குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு பகுதி பரவலான மழைப்பொழிவு, தென்மேற்கு பருவமழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியும் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்தாலும் கிழக்கு பகுதியும் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் இன்று திருச்சி இந்த வடக்கு பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தெற்கு பகுதி காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாமக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரம்பலூர் மாவட்டம் தெற்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் வடக்கு பகுதி கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அரியலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் தஞ்சாவூர் தெற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைத்தாலும் வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதி குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருவாரூர், தஞ்சாவூர், மன்னிக்கணும், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களை பொறுத்தவரை, சீர்காழி இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது பெரும்பாலும் புதுச்சேரி, மயிலாடுதுறை, கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பத்தூர் கிழக்கு பகுதி கனமழையாகவும் மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம் வடக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையும் தெற்கு பகுதி கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதி அன்னூர் சுற்று வட்டாரங்கள், காரமடை சுற்று வட்டாரங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் தெற்கு பகுதி பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. இன்று வால்பாறை, நீலகிரி இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை இன்று கனமழை என்பது பெரும்பாலும் நீலகிரி, வால்பாறை இந்த இடங்களுக்கு கனமழை கிடைத்தாலும் கடலோர மாவட்டங்கள் பெரும்பாலும் மயிலாடுதுறை அதற்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை குறைவான பரப்பில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மட்டுமே, அதுவும் தஞ்சாவூர் தெற்கு பகுதி மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை எப்போது வேண்டுமானாலும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து கணவாய் பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை, நாளை ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மேலும் தென் மாவட்டங்களுக்கும் சற்று மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் எப்போது வேண்டாலும் சாரல் மழை மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெப்பச்சலன மழையும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே சற்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களில் ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோட்டுக்கும் நாளை ஜூன் 13ஆம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த இடங்களில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழையாக கிடைத்தாலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், மேலும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தெற்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு இடைப்பட்ட இடத்தில் காற்று சற்று வலுவாக இருக்கும் என்பதால் கரூர் மாவட்டம் தெற்கு பகுதி மேலும் நாமக்கல் இந்த இடங்களும் பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றை விட நாளை ஜூன் 13ஆம் தேதி வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து காணப்படும். தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் அதிகரித்து காணப்படும். ஆங்காங்கே அங்கங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், மேலும் நீலகிரி, கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, மேலும் தென்காசி மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதி தொடர்ச்சி மலைகள் எல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 13ஆம் தேதியை பொறுத்தவரை. ஜூன் 14ஆம் தேதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும். வெப்பச்சலன மழை என்பது முற்றிலுமாக விலகி தென்மேற்கு பருவமழை உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, மேலும் கன்னியாகுமரிக்கு எப்போது வேண்டாலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 14ஆம் தேதியை பொறுத்தவரை. அதே வேளையில் தென்காசி பெய்யும் மழை, மேற்கு தொடர்ச்சி பெய்யும் மழை தென்காசி மாவட்டம் முழுவதுமே சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வரை எட்டி பிடித்த சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விருதுநகர் மாவட்டம் முழுவதுமே சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் வரை எட்டி பிடித்த சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை தூறல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டம் முழுவதுமே பரவலாக மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டம் முழுவதுமே சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரிக்கும். கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்து சாரல் மழை, தூறல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருச்சி வரை எட்டி பிடித்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 14ஆம் தேதியை பொறுத்தவரை. ஜூன் 15ஆம் தேதியை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள் வரை எட்டி பிடித்து மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதால் மேற்கே தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வழியில் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கோவா, மகாராஷ்டிராவுக்கு ஜூன் 13, 14 தேதிகளில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள் மாநிலங்களும் நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் தொடர் மழையாக, கணவாய் பகுதியில் கனமழையாகவும், உள்பகுதியில் மிதமான மழையாகவும், கிழக்கே செல்ல செல்ல சாரல் மழை, தூறல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 15ஆம் தேதி. ஜூன் 16ஆம் தேதியும் தொடர் மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 17ஆம் தேதியிலிருந்து சற்று தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வழியில் பொள்ளாச்சி கணவாய் பகுதி, மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை கணவாய் பகுதிக்கு மிதமான மழையாக, தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 17ஆம் தேதியை பொறுத்தவரை. ஜூன் 18ஆம் தேதியும் வட மாவட்டங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று சாரல் மழை சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென் மாவட்டங்களுக்கு கணவாய் பகுதியில் ஒட்டியுள்ள இடங்களுக்கு மட்டுமே சாரல் மழை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 17ஆம் தேதியிலிருந்து. ஜூன் 18, 19 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்தாலும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது ஜூன் 18, 19ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் ஜூன் 21ஆம் தேதி மேற்கு வங்காளதேசத்திலிருந்து மேற்கு வங்கத்துக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஜூன் 23ஆம் தேதி வங்காளதேசத்திலிருந்து மேலும் ஒரு நிகழ்வு வடமேற்கு வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து சீராக இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 20ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் இப்போது வெப்பச்சலன மழை வட மாவட்டங்களுக்கு கிடைத்திருந்தாலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் படிப்படியாக ஜூன் 14ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை விலகி தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்கும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கும் வரும் நாட்கள் ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 13ஐ விட ஜூன் 14, 15, 16, 17 தேதிகளில் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மேலும் உள் மாவட்டங்களுக்கும் முன்னேறி சென்று நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.